குணத்து இயங்கு குரு நெறியலாம் ஈட்டி தாவரும் பரியாக்கி தத்தாம் பரிநடாத்தும் சேவகம் செய்வோராகி முன் செல்லும் முன் யாவும் பாவகம் பல வருதும் அப்படியே என பணிந்தான். ஏகநாயகன் ஆணை பூண்டு எழுகணத்தவரும் நாகநாடரும் வியப்பு உற நரியலாம் திரட்டி வேகவாம்பரியாக்கி அவ்வெம்பரி நடாத்தும் பாகராயினார். அவர் பரு அவர் வரும் பரிசு அது பகர்வா தூக்கி ஆர்த்த செம்பட்டினர் சிறுகையர் தொடுதோள் வீக்கு காலினர் இருப்பு உடல் காப்பினர் விருளின் நோக்கு பார்வையர் புண்டர நூதலினர் அடியில் தாக்கி ஆர்ப்பு கெழு நகையினர் அலன்று எழு சினத்தோர் வட்டதோல் வரிபுறம் கிடர்ந்து அசையவை வடிவாள் தொட்ட கையினர் சிலர் நெடும் தேவரம் சுழல விட்ட கையினர் சிலர் விரிடை விடுக விரி விசிக புட்டில் வீக்கி வில் தூக்கிய புயத்தினர் சிலராள் செம்படாம் செய்த போர்வையர் சிலர் பசும் படத்தான் மொயம்பு வீக்கிய கவய கய கவயத்தார் சிலர் கருமுகில் தோள் அம்புயம் புதை காப்பினர் சிலர் சிலர் அவிரும் பைம்பொன் வாழ் நிறப்படாம் செக்கு சேக்கு பாய் பாய்த்தார் சிலராள் பிச்சவன் குடையார் பலர் கவரிவாள் பிறங்க தைச்ச தன் குடையார் பலர் சல்லி சூழ் நாட்டி வைச்சவன் குடையார் பலர் வன் வானிலா முத்தம் மொய்ச்சவின் குடையார் பலர் மொயம்பினர். இவருள் தருமம் ஆதினால் பொருள் எனும் தாளாது தாளது ஞான கரும காண்டம் ஆம் செவியது காட்சியை கடந்த ஒருமையாம் பரம பரமா உணர்வேணும் கண்ணது அருமையாம் விதி முகத் முகத்தது நிவிடேதவாள் அதுவாள் தந்திரங்களால் புறவணி தரித்தது விரிந்த மந்திரங்களால் ததங்கை தார்மணிச் சிலம்பு அணிந்த அந்தரம் சுழல் சேமனும் அருக்கனும் உதிக்கும் சுந்தர பதம்புரை குளத்தூங்கு இரு புடைத்தாள். பாண்ட தாரக பிரம்மம் ஆம் களினம் வாய் கிளிய பூண்டதாற் புறச்சமயம் ஆம்புரு படை உரிய மூன்று பேர் எதிர் விளைத்திகன் முடிப்பது முளரி ஆண்ட கோமுகம் அந்துரை ஆகம் மேவியதால் அண்டகோடிகள் அனைத்தும் ஓர் பிண்டமாடுக்கி உண்ட நீரதா முதுகின் மேல் உபனிடக் கலனை கொண்ட வாழிய வைதிக புரவி மேல் கொண்டான் தொண்டர் பாசவன் தொடர் அவிழ்த்திட வரும் சோதி ஆனமந்திரக்களார் பொருட்டு அன்றையும் வெற்றி வென்றி மீனவன் பிறப்பு அறுக்கவும் வார்கழல் வீக்கி வானநாயகன் ஏந்திய மறையுரை கழித்த ஞானவாழ்புற இருளையும் நக்கிவாள் எரிப்ப சாய்ந்த கொண்டையும் திருமுடி சாத்தும் வாழ்வயிரும் வேய்ந்த கண்டியும் தொடிகளும் உலைகளும் வினையை காய்ந்த புண்டர நுதலும் வெண்கலிங்கமும் காப்பும் ஆய்ந்த தொண்டர் தம்மகம் பிரியாது அழகு எரிப்ப பிறக்கும் ஆசையோர் மருந்தும் இங்கு அணுகன்மின் பிறப்பை மறுக்கும் ஆசையோர் இம் என வம்மின் நண்பரை வேந்து உருக்கும் நோய்களை வானென ஒருவன் புரவி அறுக்க வந்தவன் என்போ என்ப எனப்போல பரிச்சிலம்பு அளம்ப கங்கையை சடைமுடியின் மேல் கறந்தனை அவள்பாள் அவள் போல் தங்கள் தம்மையும் கறந்திடு என்று இறந்து காவேரி துங்கபத்திரை ஆதி ஆம் நதிகளும் சூழ பொங்க வீழ்வபோல் ஒளியலும் கவரியும் புரள வாவி நாறிய வாழிதழ் தாமரை மலர்கோன் நாவினால் உமை நாயகன் நால்மறை புரிபரியா மேவினான் எனதான் வெண் பொரு வெண்குடை ஆகி பாவினால் என முடியின் மேல் வால்நிலா கால உரையின் ஓதிய புராணம் மூ ஆறு நாமொழியும் இறைவன் ஆம் இவன் படைத்து அழித்து அழிப்பவன் இவனே மறையலாம் முறையிடு பரம்பொருள் எனவாய் விட்டு அறையுமாறுபோல் இயங்கள் ஈர் ஒன்பதும் ஆர்ப்ப மிடைந்த மாயவாம் பரித்திரள் மேல் திசை நோக்கி நடந்த நாயகன் நான் மறை புரவியும் நாப்பன் அடைந்ததாள் எழும் ஊழிகள் அண்டமும் திசையும் படர்ந்த போம் வழியாது என மயங்கினார் பருதி பள்ளம் ஆக்குவ திடரிணை பள்ளத்தை மேடு கொள்ள ஆக்குவ பாரெலாம் விழாளி பொழிப்ப கொப்பளித்து வெள்ளம் ஆக்குவ ஒளியாள் வெள்ளத்தை பெரிதாய் உள்ளது ஆக்குவ உள்ளுவ உரு கொண்ட பரிமா கொப்ப கொய்யுளை பரி எழுந்த தோள் கோப்பவான் கங்கை வையை ஒத்த ஏல் பசும் பரி செம்பரி மாவா செய்தது ஒத்தது சிந்துரம் திசை கயமுகத்து பெய்தது ஒத்தது ஆள் ஒத்தது பெரும் பகல் மாலை விளம்புகின்ற அச்சம்பு வெம்பரித்திரள் மிதிக்கும் குழம்பு கிண்டிய எழுந்த தூள் குன்று இறகறிந்தோர் வளம் புகுந்து அடைவார் குறவழி புரி வேள்வி களம்புகைந்து எழு தோற்றமே அல்லது கடாதால் மற்புலம் திசைவான் புதைபூ பூ பூழியுள் மறைந்து கொற்பெரும் பரி சதங்கை தார் ஒளியினும் குளிர்வான் வெற்பெரும் குரல் ஒளியினும் செவியினில் செவியினில்.